இன்றைக்கி தேதி டிசம்பர் 1. இன்னும் சரியாக 30 நாளில் உலகம் முழுக்க ஒரு பெரிய பொய் சொல்ல ஆரம்பிப்பாங்க. என்ன தெரியுமா? New year new மீன். அடுத்த வருஷம் ஜிம்முக்கு போகிறேன், இல்லை அடுத்த வருஷம் பிஸ்னஸ் பண்ண போகிறேன். ஆனால் ஒரு கசப்பான உண்மை என்னென்னா, ஜனவரி 1க்காக வெயிட் பண்ணுறேன் 90% பேர் அவங்க எந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் மேக்ஸிமம் ஜனவரி 15க்குள்ளே அவங்க அதை குவிட் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா நீங்கள் தேதி மாறினா வாழ்க்கை மாறும்னு நம்புறீங்க. But biology does not work in that way. Calendar மாறலாம், ஆனால் உங்களோட மைண்ட் செட் மாறலன்னா 2026உம் 2025 மாதிரியே தான் இருக்கும். ஃபிசிக்ஸில் ஒரு லா இருக்குது, static friction is always greater than the kinetic friction. அதாவது ஒரு நிற்கிற காரை தள்ளி ஸ்டார்ட் பண்ணுறது தான் கஷ்டம். ஆனால் ஒரு வாட்டி அது நகர ஆரம்பிச்சிட்டா அதை தள்ளுறது ரொம்ப ஈஸி. இப்போ நீங்கள் ஜனவரி 1 வரைக்கும் வெயிட் பண்ணிங்கன்னா உங்கள் வண்டி ஸ்டாப் ஆகிடும். ஜனவரி 1 அன்னைக்கு நீங்கள் மறுபடியும் ஜீரோலேருந்து தான் தள்ளணும். அது ரொம்ப கஷ்டம். ஆனால் நீங்கள் இன்றைக்கி, அதாவது டிசம்பர் 1க்கு ஆரம்பிச்சிங்கன்னா ஜனவரி 1 வரும்போது உங்கள் வண்டி ஆல்ரெடி டாப் கியரில் போயிட்டுருக்கும். மற்றவங்க அப்போ தான் ஷூ லேஸ் கட்டுவாங்க, ஆனால் நீங்கள் 10 கிலோமீட்டர் ஓடி முடிச்சிருப்பீங்க. ஸோ இந்த டிசம்பர் மாதத்தை சும்மா கழிக்காதீங்க. இதை ஒரு 30 டேஸ் ஸ்ப்ரிண்ட்டாக மாற்றுங்க. எல்லாத்தையும் மாற்ற வேணாம், ஒரே ஒரு சின்ன பழக்கம், ஜஸ்ட் ஒன் Habit. காலையில் சீக்கிரம் எந்திரிக்கிறதா இருக்கட்டும், இல்லை உங்கள் Life-ல இந்த சுகரை ஃபுல்லாக நிறுத்துறதா இருக்கட்டும், இல்லை தினமும் 1 மணி நேரம் ஏதாவது புதுசாக புக்ஸ் படிக்கிறதா இருக்கட்டும், ஏதாவது ஒன்று இந்த 30 நாள் அந்த ஒரு விஷயத்தில் பயங்கரமாக மாஸ்டர் ஆகுங்க. ஜனவரி 1 வரும்போது அது உங்களுக்கு ஒரு புது விஷயமாக இருக்கவே இருக்காது. அது உங்கள் வாழ்க்கை முறையாகவே ஆல்ரெடி மாறி இருக்கும். சும்மா ஒரு கற்பனை பண்ணி பாருங்கள். ஜனவரி 1, 2026 காலையில் நீங்கள் எழுந்திருக்கிறீங்க, உலகமே ஹேங் ஓவரில் இருக்குது. ஆனால் நீங்கள் ஆல்ரெடி 30 நாள் ஜெயிச்ச திமிரோட 31வது நாள் வேலையை ஆரம்பிப்பீங்க. அந்த ஃபீலிங் இருக்குது பாருங்கள்.